கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக த்ரீ டைம் வந்து ஒலிம்பிக்ஸ் மெடல் பண்ணியிருக்கிறேன், கோல்டு அண்ட் சில்வர் பிரான்ஸு. பார்த்தீங்கன்னா அது பாரிஸில் போகும்போது நான் கோல்டு அடிச்சுட்டு இருந்தால் வரணுன்னு தான் போனேன். ஆனால் லாஸ்ட் மூமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஃபீவர் ஆகி கொஞ்சம் கிளைமேட் செட் ஆகாமல் அதனால் கொஞ்சம் கோல்டு மிஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது எனக்கு. பார்த்தீங்கன்னா எனக்கு சத்யநாராயண் கோச், எனக்கு அப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட் அண்டு the Tamil Nadu para association எல்லோரும் எனக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணி வந்து என்னென்ன தேவையோ எல்லாம் எனக்கு தேவையை வந்து எனக்கு தேவைப்படுத்தி கொடுத்தாங்க. அப்புறம் எஸ்டிஐடியும் அப்புறம் தமிழ்நா sorry government of India, sports authority of India எல்லோரும் எனக்கு ஹெல்ப் பண்ணி நல்லா வந்து நீ வந்து கண்டிப்பாக கோல்டு அடிச்சுட்டு வருவேன்னு சொல்லி என்னை அனுப்புனாங்க. அதனால் எல்லாத்துக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். அப்புறம் நம்ம சிஎம் சாருக்கும் அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் சாருக்கும் நான் வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் நான் ஒலிம்பிக்ஸ் போகும்பொழுது ஸ்போர்ட்ஸ் பேரா ஸ்போர்ட்ஸ்னால் யாருக்கும் தெரியாமல் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா செவன் லேக்ஸ் கொடுத்து எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஊக்கப்படுத்தி நல்லா நீங்கள் வந்து மெடல் அடிச்சுட்டு வரணும்னு சொல்லி நல்லா மோட்டிவேஷன் பண்ணி எல்லா அத்லீட்டும் நாங்கள் நாலு நாலு பேர் தமிழ்நாட்டிலேருந்து செலக்ட் ஆகியிருந்தோம். நாலு பேரும் பார்த்தீங்கன்னா இப்போ மெடல் அடிச்சுட்டு வந்தோம். அவரை ஊக்கப்படுத்தி அனுப்புனார். அதே மாதிரி வந்து மெடல் அடிச்சுட்டு வந்தோம் நாங்கள். அதனால் அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கிளாஸ் ஒன் ஜாப் கேட்டிருந்து அவங்க கோரிக்கை கொடுத்துருந்தேன். அவங்க வந்து கண்டிப்பாக நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து நம்பிக்கையோடு சொல்லியிருக்காங்க.
மொத்தம் பதினேழு ஒலிம்பிக் போட்டி நடந்திருக்குது. அந்த பதினஞ்சு ஒலிம்பிக் போட்டியில பதிமூணு பதக்கம் தான் இந்தியா இது வரையும் கைப்பற்றிருக்கு. கடைசியாக நடந்த ரெண்டு ஒலிம்பிக் போட்டியை சேர்த்து மொத்தம் நாற்பத்தி எட்டு பதக்கங்கள் வின் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு வருஷத்துல அசுர வளர்ச்சி வந்து பாரா ஒலிம்பிக்ல பெற்றிருக்காங்க. இன்னும் பல வளர்ச்சி பெறணும்னா எந்த மாதிரியான பயிற்சிகள், அது மட்டும் இல்லாமல் நம்ம சலுகைகள்லாம் நமக்கு தேவைப்படுது?
பார்த்திங்கன்னா நான் நான் லாஸ்ட் டைம் ரியோ மெடல் அடிச்சுட்டு வரும்பொழுதும் டோக்கியோ மெடல் அடிச்சுட்டு வரும்பொழுதும் நான் சொன்னேன், நான் தமிழ்நாட்டிலேருந்து நான் ஒருத்தன் தான் போயிட்டுருக்கேன். இன்னும் நிறையா பேர் வெளியே வந்து நல்லா நம்ம தமிழ்நாட்டுக்கும் நான் இந்தியாவுக்கும் பேருக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா நிறையா பேர்த்துக்கு வந்து நான் சொன்னது வந்து எல்லாத்துக்கும் புரிஞ்சு நிறையா பேர் வந்திருக்காங்க. பார்த்திங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் நாலு பேர் நாலு பேர் மெடல் அடிச்சுட்டு வந்திருக்கிறோம். இந்தியாவில் வந்து இருபத்தொம்பது மெடலை அடிச்சு அடிச்சுட்டு வந்திருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இன்னும் நெக்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா ஐம்பது மெடல் ஆகும் கண்டிப்பாக. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் பிளேஸில் வந்து சைனா இருக்குது. நெக்ஸ்ட்டு இன்னும் நெக்ஸ்ட் ஒலிம்பிக்ஸ் நெக்ஸ்ட் ஒலிம்பிக்ஸில் வந்து இந்தியா ஃபஸ்ட்டில் வரும்.
சார், மூன்று முறை தொடர்ந்து பதக்கம் வென்றிருக்கீங்க. தமிழ்நாடு அரசு சார்பில் எப்படி உங்களுக்கு சப்போர்ட் இருந்துச்சு?
தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நல்லா சப்போர்ட்டிவாக நம்ம எஸ்டிஐட்டில் நம்ம தமிழ்நாடு பேரா அசோசியேஷன் எல்லாம் வந்து எனக்கு வந்து நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. உனக்கு வந்து என்னென்ன தேவையோ எனக்கு வந்து டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி எனக்கு எதாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்லி நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.